விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. முதல்வரே, உம் பாதங்களை நாம் கண்ணீரில் நீராட்டினோம், நாம் கண்ணீரில் நீராட்டினோம். இந்த ஆயிரத்தி முன்னூறு குடும்பங்களை வாழ வைக்க இன்று உம்மிடம் கையேந்திரோ ஸ்டாலின் ஐயா. உம்மிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும், உம்மிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் உண்டாகும் எங்கள் அனைவரின் கண்களிலும் இன்ப என்றுமே வாழ்த்துமே எங்கள் குடும்ப சொந்தங்களே. முதல்வரே, உன் பாதங்களை நாம் கண்ணீரில் நீராட்டினோம். இந்த ஆயிரத்தி முன்னூறு குடும்பங்களை வாழ வைக்க இன்று உம்மிடம் கையேந்திரோ ஸ்டாலின் ஐயா. தாளமிடும் தமிழகமே புகழாதோ வள்ளல் உந்தன் செயலாலே, தமிழகமே புகழாதோ வள்ளல் உந்தன் செயலாலே. யூடைய சொற்கை பார்க்கின்ற
பணி நிரந்தரம் செய்ய, பணி நிரந்தரம் செய்ய தமிழக அரசு, தமிழக அரசு. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி தொகுப்பூதிய அலுவலக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு. கொரோனா காலத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்த கல்வி சிறப்பித்த தமிழக அரசு பணி நிரந்தரம் செய், ஊதிய உயர்வு வழங்கிடு, ஊதிய உயர்வு வழங்கி அரசு. பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் மறந்தது ஏன்? பணி நிரந்தரம் செய்ய மறந்தது ஏன்? தமிழக அரசு, தமிழக அரசு. புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து உயர்கல்வி வளர்ந்து சிறப்பு செய்த தமிழக அரசு. தொகுப்பூதிய அலுவலக பத்து ஆண்டு பணிபுரிந்த பணியை நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். பணி தமிழக அரசு. தமிழ தமிழ் புதல்வன் திட்டத்தை
பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் செய்.
பணி நிரந்தரம் செய்.
அணி- அனைத்து ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் முழு நேரமாக முழு தகுதி உள்ள அனைத்து ஆயிரத்தி முன்னூறு பணியாளர்களையும் உடனே பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். உடனே பணி நிரந்தரம் செய், உடனே பணி நிரந்தரம் செய்.
வேண்டும், வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும்.